அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? உத்தரவு போடுறான். கண்ணியமானவர்களே, இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம். நாம எவ்வளவு பெரிய ஒரு சூழ்நிலையிலும் நாம ஒரு முஸ்லீமா அப்படிங்கிறத பார்க்கணும். உலகத்துல நம்ம எப்போ எப்படி வாழ்ந்தோம் அப்படிங்கிறத விட உலகத்திலிருந்து நம்ம பிரியும் போது எப்படி பிரிந்தோம், நம்ம மரண நேரத்திலே நம்முடைய பிரிவு எப்படி இருந்ததோ அதுதான் நம்மளுடைய ரிசல்ட். நம்மளுடைய ரிசல்ட் என்ன? நம்ம எப்படி பிரிஞ்சோமோ அதான். கண்ணியமானவர்களே, ஒரு முஸ்லீமாக காலம் முழுவதும் வாழ்கிறார். ஒரு பெரும் பாவத்தை செய்வதற்கு அல்லாஹ் காப்பாற்ற நம்மளையெல்லாம் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக்க கூடாது. ஒரு பெரும் பாவத்தை செய்யணுங்கிற ஒரு நோக்கத்துல ஒரு மனிதர் பயணப்பட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்குதான் சர்வசாதாரணமா அசம்பாவிதங்கள் நடக்குது, விபத்துகள் நடக்குது. திடீர்னாலும் அடிபட்டு மூத்தா போயிட்டான்னு வச்சுக்கிறீங்க, அவருடைய நிலை என்ன? அவருடைய நிலை என்ன? அவர் முஸ்லீமாக இருந்தாரா? இந்த சமூகம் சொல்லும் அவர் ஒரு முஸ்லீம் தான், முஸ்லீம் கபருஸ்தான்ல தான் அடக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லும். ஆனால் அல்லாஹ்வுடைய பட்டியலில் நாம ஒண்ணும் பேச முடியாது. ஆனால் சில அடையாளங்களை நபி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. என்னன்னு சொன்னா, ஒரு மனிதன் ஒரு பெரும்பாவத்தை செய்கிற போது அவனுடைய ஈமான் அவனோடு சேர்ந்திருப்பதில்லை, அவனுடைய தலைக்கு மேலே உயர்ந்து விடுகின்றன, தனியாக நிற்கின்றன. எப்ப அந்த பாவத்தை விட்டு அவன் நீங்குகிறானோ அப்போ ஈமான் சேர்ந்து கொள்கிறன. அப்ப அசுத்தமும் பரிசுத்தமும் ஒன்று சேராது, அசுத்தமும் பரிசுத்தமும் ஒன்று சேராது. ஈமான்கிற பரிசுத்தம் அசுத்தமான பெரும்பாவங்கள் செய்கின்ற நேரத்தில் ஒன்று சேர்ந்து இருக்காது. இன்னொரு ஹதீஸ் நபி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, லா யஸ்னி ஜானி ஹீன யஸ்னி வஹுவ மூமின். ஒரு விபச்சாரம் செய்யக்கூடியவன் மூமினாக இருக்கும் போது விபச்சாரம் செய்வதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த பெரும்பாவத்தை செய்யும் போது ஈமான் அவனை விட்டு போயிருது, மூமினா இருக்கிறது இல்லை. வலா யஸ்ரிகு சாரிகு ஹீன யஸ்ரிக் வஹுவ மூமின். ஒரு திருடன் திருடுகின்ற நேரத்தில் மூமினாக இருப்பதில்லை, அந்த ஈமான் அவனை விட்டு போயிருது. திருடுங்கிற அந்த குற்றத்தை விட்டும் அவன் நீங்கிறதுக்கு பின்னாலதான் அந்த ஈமான் வந்து சேருது. வலா யஷ்ரபுல் ஹம்ர ஹீன யஷ்ரபுஹா வஹுவ மூமின். ஒரு குடிகாரன் மது அருந்துகின்ற நேரத்தில் அவன் மூமினாக இருப்பதில்லை. இப்போ போதையாக இருக்கக்கூடிய நிலையில் அவன் மூமினாக இருப்பதில்லை. போதையோடு ஆடி அசைஞ்சு போறான், திடீர்னால கீழே விழுறான், கல்ல தலை அடிக்குது, மூத்தா போயிடுறான். இப்ப அவனுடைய நிலை என்ன? கபருஸ்தான் முஸ்லீம் கபருஸ்தான் தான், ஆனால் அவனுடைய நிலை என்ன? பெரும்பாவம் செய்திருக்கக்கூடிய நிலையில் அவன் ஈமானுடையவனாக இருப்பதில்லை. இன்னைக்கு எத்தனை பேருடைய நிலைகள் மரண நேரத்தினுடைய சூழ்நிலைகள் மாற்றமாக இருக்கின்றன என்பதை புரிஞ்சு கொள்ளணும். ஆனால் நபிமார்கள்லாம் துவா செஞ்சாங்க அல்லாட்ட, யா அல்லாஹ் என்னை முஸ்லீம் ஆக்கி வைத்து. துவா செஞ்சவங்க முஸ்லிம்களுக்கு வழிகாட்டிகள். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும் போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிகாட்டலில் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான்.
ஃபீ இப்ராஹீம, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனால் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டி முடிச்சிட்டு கேட்ட துவாக்கள் ஒரு 3 துவா. அதுல ஒரு துவா என்ன தெரியுமா? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம், எங்களுடைய இரட்சகனே எங்களுடைய இந்த அமலை நீ ஏற்றுக்கொள்வாயாக. இரண்டாவது துவா என்ன தெரியுமா? ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக, எங்கள் இருவரையும் உனக்கு வழிபடக்கூடிய முஸ்லிம்களாக ஆக்கி வை. மூணாவது துவா என்ன தெரியுமா? ரப்பனா வபஅஸ் ஃபீஹிம் ரசூலம் மின்ஹும், என்னுடைய வழித்தோன்றல்களிலே ஒரு ரசூலை அனுப்பி வை, அவர்கள் மக்களை பரிசுத்தப்படுத்த வேண்டும். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்காக துவா செய்றாங்க. காபாவை கட்டி முடிச்சிட்டு அல்லாஹ் தஆலாட்ட இந்த 3 துவாவையும் கேட்கிறாங்களே, யோசனை பண்ணி பாருங்க. இந்த மூணுமே முடிவு செய்யப்பட்ட விஷயம். ஏன் இதை கேட்கணும்? இந்த மூணுமே முடிவு செய்யப்பட்ட விஷயம் தானே. அல்லாஹு தஆலா மனிதர்களிலே ஒரு சிறந்த மனிதரை தேர்ந்தெடுத்து தான் காபாவை கட்ட சொல்லுவான். காபாவை கட்டுறதுக்குன்னு ஒரு ஆள் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா சாதாரண ஆளாவா இருப்பாங்க? அவங்களுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படாததாவா இருக்கும்? அவ்வளவு இஹ்லாஸ்ல உயர்தரமான மனிதராகத்தான் இருப்பாங்க. அப்படி உயர்ந்த மனிதராக இருக்கக்கூடிய ஒரு மனிதரை செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து அல்லாஹ் காபாவை கட்ட சொன்னா, காபாவை கட்டி முடிச்சதுக்கு பின்னால் அவங்க என்ன சொல்றாங்க? யா அல்லாஹ் என்னுடைய அமலை ஏத்துக்கன்னு துவா செய்யறாங்க. ஆனா நம்மெல்லாம் 2 ரக்கா தஹஜ்ஜத் தொழுதுட்டா நம்மளுக்கு வர்ற பெருமை இருக்குது. சுபஹானல்லாஹ், இன்னைக்கு தஹஜ்ஜத்லாம் தொழுதேனா? இந்த ஹஜ்ஜிக்கு போறவங்க உம்ராவுக்கு போறவங்களை பத்தி நம்ம அடிக்கடி சொல்றது உண்டு. என்னன்னு சொன்னா, இது நம்மள்ட்ட இருந்தா திருத்திக்கணுங்கிறதுக்காக சொல்றதுதான், யாரையும் குத்தி காட்டுற விஷயம் இல்லை. நம்மள்ட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. என்னன்னு சொன்னா, ஹஜ்ருல் அஸ்வதினுடைய பரக்கத்தை கருத்துல வச்சு அதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து தொடர்றோமோ இல்லையோ, 4 பேர்கிட்ட போய் சொல்லணுங்கிறதுக்காக தொடரும். இருக்கா இல்லையா? ஒவ்வொருத்தரும் மனசை தொட்டு சொல்லி பார்த்தா தெரியும், அங்கேயே தெரியும், அங்கேயே தெரியும். இடிச்சு புடிச்சுக்கிட்டு 4 பேரை வேதனைப்படுத்தி உள்ள போய் ஹஜ்ருல் அஸ்வத் தொடுறதுக்காண்டி போய் லேசா ஒரு சுண்டு விரல் பட்டிருக்கும். அந்த இடி தாங்க முடியாம வெளியே வந்துருவாரு. வந்துட்டு வந்து ரூம்ல வந்து எல்லாம் சாப்பிட்டு இருக்கும்போது சொல்லுவாரு, இன்னைக்கு ஹஜ்ருல் அஸ்வத் தொட்டுட்டாங்க, அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொடுப்பானாங்க. சுண்டு விரல் தொட்டதுக்கு அங்க பறை சாற்றுறோம். ஹஜ்ருல் அஸ்வத் தொட்டுட்டேனா பெரிய பாக்கியம் எனக்கு கிடைச்சிருச்சு சொல்றோமா இல்லையா? ஊருக்கு போனா ஹஜ்ருல் அஸ்வத் தொட்டிங்களான்னு கேட்பாங்க, அதனாலயே தொட வேண்டிய இருக்குது அப்படின்னு சொல்றாங்க சில பேர். இது அமலா? இது அதாவது ஒரு ஹராம செஞ்சு ஒரு சுன்னத்தை செய்யறோம், அதுக்கு எவ்வளவு பெருமை. ஹராம்டா என்ன, அதிர்ச்சி ஆயிடக்கூடாது. மூமின்களை துன்புறுத்துறது ஹராம், மூமின்களை நோவினைப்படுத்துவது ஹராம். எத்தனை மூமினுடைய நெஞ்சில இடிச்சுக்கிட்டு நம்ம போறோம் ஹஜ்ருல் அஸ்வத் தொடுறதுக்கு. எத்தனை பேர் நம்மளை பார்த்து ஏன் இப்படி போறான், நம்ம எத்தனை பேர் திட்டுறோம், அந்த மாதிரி தானே நம்மளை பார்த்து எத்தனை பேர் திட்டிருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி ஒரு நோவினையை கொடுத்துட்டு ஹஜ்ருல் அஸ்வத் தொடுற போறோம், தொட்டுட்டோம், அது ஒரு நபி செஞ்ச சுன்னத்தான விஷயம், பெரிய பரக்கத்தான், இதுல மறுப்பே கிடையாது. ஆனால் அந்த விஷயத்தை சொல்லி சொல்லி எத்தனை பேர்த்த ரூமுக்கு வந்தவனே சொல்லிடுறோம், பிளைட்ல ஏறினதுக்கு பின்னாலே சொல்றோம், கீழே இறங்குன உடனே சொந்த பந்தங்கள் வந்து முசாஃபா பண்றாங்களே, ஹஜ்ருல் அஸ்வத்லாம் தொட்டு பெரிய பாக்கியம் கிடைச்சு நம்மளுக்கு, அல்லாஹ் தஆலாவா கொண்டு போய் என்னை அங்க சேர்த்துட்டான், முகத்தை கொண்டு போய் வச்சுட்டேன் டக்குன்னு. இது இஹ்லாஸா சொல்லியிருந்தா வேற விஷயம், எல்லாரையும் நம்ம குறை சொல்லல. ஆனா பெரும்பான்மையான மனிதர்களுடைய நிலை சொல்லக்கூடிய விதத்தை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். என்னன்னு சொன்னா பெருமைக்காண்டி செய்யறாங்க. அல்லாஹ் காப்பாத்தணும். கண்ணியமானவர்களே, ஒரு சாதாரண விஷயத்தை செஞ்சுட்டு இது ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையான்னு நம்ம கொஞ்சம் கூட நினைக்காம மக்கள்கிட்ட பறைசாற்றுறோம், அதுக்காக பெருமை அடிக்கிறோம், அதுக்காக ஆணவம் அடைகிறோம், அதுக்காக வேண்டி பெரிய தலைக்கணம் கொள்கிறோம். ஆனா அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சா இல்லையான்னு நம்ம யோசிக்கிறதும் இல்லை. அல்லாட்ட கையேந்தி, யா அல்லாஹ் இந்த ஹஜ்ருல் அஸ்வத் தொட்டனே அந்த பரக்கத்தை நீ உண்டாக்கிடு எனக்கு யா அல்லாஹ், அதனுடைய உண்மையான இஹ்லாஸ் எனக்கு கொடுத்துரு, அந்த ஹஜ்ருல் அஸ்வத் தொட்டா என்ன பரக்கத்து கிடைக்குமோ அந்த பரக்கத்தை எனக்கு கொடுத்துரு அப்படின்னு அல்லாட்ட ஒரு நாளாவது கேட்டிருக்கோமா? ஹஜ்ருல் அஸ்வத் தொட்டு வந்த பின்னால வந்து 2 ரக்கா தொழுது, யா அல்லாஹ் ஹஜ்ருல் அஸ்வத் தொட வச்ச எனக்கு, நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன், இந்த ஹஜ்ருல் அஸ்வத் தொட்டா என்ன பாக்கியம் கிடைக்கும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அந்த பரக்கத்தை எனக்கு குடியா அல்லாஹ் அப்படின்னு யாராவது கேட்டிருக்கோமா? கிடையாது. போன உடனே அங்க போய் நம்ம ஒய்ஃப்ட்ட சொல்லணும், நான் ஹஜ்ருல் அஸ்வத் தொட்டுட்டேன் அப்படின்னு சொல்லணும். போன உடனே நம்மளை அதாவது ரூம்ல சில போட்டிகள் இருக்கும், இவர் தூங்கிட்டு இருக்கும்போது நைஸா எந்திரிச்சு ஓடி போயிருது தவாப் செய்யறதுக்காண்டி, நான் இத்தனை தவாப் செஞ்சேன் அப்படின்னு சொல்றதுக்காக வேண்டி. அந்த ஆள்கிட்ட போய் முதல்ல சொல்லணும் ஹஜ்ருல் அஸ்வத் தொட்டுட்டேன்னு சொல்லி. அந்த ஆள் ஹஜ்ருல் அஸ்வத் தொட்டுட்டீங்களா, அப்படியா, இன்னைக்கு நான் 2 மணிக்கு போய் ஹஜ்ருல் அஸ்வத் தொடுவேன். இதெல்லாம் நடக்கிற கூத்து. கண்ணியமானவர்களை எதுக்காக சொல்றேன்னு சொன்னா, அல்லாஹ் காபாவை கட்டுறதுக்கு எவ்வளவு மகத்தான ஒரு மனிதரை தேர்ந்தெடுத்தான். அந்த மனிதரை அவர் எங்க மதத்தை சேர்ந்தவர் தான், அவர் எங்க கூட்டத்தை சேர்ந்தவர் தான் சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் போட்டி போடுறாங்க. உலகத்துக்கே தலைவராக நாம் ஆக்கினோம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த இப்ராஹிமை தேர்ந்தெடுத்தும் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட வந்து காபாவை கட்டி முடிச்சதுக்கு பின்னால, காபா கட்டி முடிக்கப்பட்டு அது இஹ்லாஸானதுதான், ஏற்றுக்கொள்ளப்பட்ட அமல் தான் என்பதற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு கியாமத் நாள் வரை மக்காம் இப்ராஹிம் இருக்கு.
மக்காம் இப்ராஹிம் என்ன சாதாரண விஷயமா? அல்லாஹ் தாலா மக்காவுல என்னுடைய அத்தாட்சியில நான் உண்டாக்கி இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஃபீஹி ஆயாத்தும் பையினாத் மக்காம் இப்ராஹிம். அந்த மக்கா நகரத்திலே பல தெளிவான அத்தாட்சிகள் இருக்கின்றன அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு விலாவாரியா தெளிவுபடுத்தி சொல்லக்கூடிய ஒரு அத்தாட்சி என்னன்னா மக்காம் இப்ராஹிம் தான். வேற எதையுமே சொல்லல அல்லாஹ் தஆலா. ஹஜ்ருல் அஸ்வத் இருக்குது, பாபுல் காபா இருக்குது, முல்தசிம் இருக்குது, ஹத்தீம் இருக்குது, மீஜாப் ரஹமத் அந்த பைப்பு தண்ணி ஓடுற பைப் இருக்குது, சஃபா மர்வா இருக்குது, ஜம்ஜம் தண்ணி இருக்குது. அல்லாஹ் தஆலா இதையெல்லாம் தெளிவுபடுத்தி சொல்லல. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்காம இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பாத சுவடுகள் பதிந்த அந்த கல்லை பத்தி சொல்றான். மக்காம இப்ராஹிம் என்ற அத்தாட்சியும் இருக்குது அப்படின்னா அர்த்தம் என்ன? காபாவை கட்டின விஷயத்தை அல்லாஹ் தஆலா அவர் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கால்கள் அந்த பாறையில பதிய வச்சு கியாமத் நாள் வரை உள்ள மக்களுக்கு அல்லாஹ் சொல்றான், பறைசாற்றுறான். இஹ்லாஸ் சொன்னா இப்படி இருக்கணும். அந்த இப்ராஹிமுடைய இஹ்லாஸ்னாலே அந்த கால்களினுடைய தடமே பதிந்து விட்டன அப்படின்னு அல்லாஹ் சொல்லாம சொல்றான். அது மட்டுமல்ல, நம்மை நோக்கி அல்லாஹ் உத்தரவு போடுறான். வத்தஹிது மின் மக்காமி இப்ராஹிம் முஸல்லா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பாதச்சுவடுகள் பதிந்த அந்த மக்காம் இப்ராஹிம் வச்சிருக்கக்கூடிய இடத்துல நீங்க தொழுவுங்கன்னு சொல்றான் அல்லாஹ் தஆலா. கண்ணியமானவர்களே, தவாஃப் முடிச்சதுக்கு பின்னால் அந்த மக்காம் இப்ராஹிம் பக்கத்துல 2 ரக்காத் தொழுகிறது வாஜிப், தொழுவணும். ஆனா இன்னைக்கு அந்த இடத்துல தொழுவ முடியாது, கூட்ட நெரிசல் தாங்க முடியாது. அதனால உலமாக்கள் சொல்றாங்க, ஹரம்ல எந்த இடத்துல தொழுதாலும் மக்காம் இப்ராஹிம் பக்கத்துல தொழுத நன்மை கிடைக்கும், அதனால கஷ்டப்படாதீங்கன்னு சொல்றாங்க. மக்காம் இப்ராஹிம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல தேர்ந்தெடுத்து சொல்றான், வத்தஹிது மின் மக்காம் இப்ராஹிம் முஸல்லா அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அந்த அளவுக்கு உயர்ந்த அந்தஸ்துக்குரிய ஒரு மாபெரும் நபி, உலுல் அஸ்ம்ல ஒரு நபி. பின்னால நம்ம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி ஏன் இந்த யூதர்களும் போட்டி போடுறாங்க, ஏன் இந்த முஸ்லீம்களும் போட்டி போடுறாங்க, ஏன் இந்த கிறிஸ்துவர்களும் போட்டி போடுறாங்க, அவருடைய தகுதி என்ன, அந்தஸ்து என்ன, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தனித்தன்மைகள் என்ன, இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள் சொல்லப்படும். அதாவது நேரம் இருந்தா கூட சொல்லலாம். இப்ப அப்படிப்பட்ட உயர்ந்த அந்தஸ்துக்குரிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்ட துஆ என்ன? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம். யா அல்லாஹ், காபாவை கட்டுறதுக்கு எங்களுக்கு ஆணையிட்ட, காபாவை கட்டி முடிச்சிட்டோம், ஆனா இதுல என்ன குறை இருக்குன்னு எனக்கு தெரியாது, எங்களுடைய அமலை நீ ஏற்றுக்கொள், அமலை ஏற்றுக்கொள். அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. அல்லாஹ் தான் சொன்னான் காபாவை கட்ட சொல்லி, பரிசுத்தப்படுத்துங்கன்னு சொன்னான். அந்தஹிரா பைத்தி லித்தாயிஃபீன வல் ஆகிஃபீன வர் ருக்கஇ சுஜூத். காபாவை நீங்கள் கட்டுங்கள், அந்த ஹரமை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கள். யாருக்காக வேண்டி? யார் அங்கே தவாஃப் செய்ய வருகிறார்களோ, ஏத்திகாஃப் இருக்கிறார்களோ அவர்களுக்காக வேண்டி பரிசுத்தப்படுத்துங்கள் அல்லாஹ் சொன்னான். பரிசுத்தப்படுத்துங்கள் என்ன அர்த்தம்? பரிசுத்தமான இஹ்லாசுடைய கட்டடத்தை கட்டி அதை தூய்மைப்படுத்துங்கன்னு சொன்னான். தொடப்பத்தை எடுத்து பெருங்குங்கன்னு அல்லாஹ் சொன்னானா? அது அர்த்தம் இல்லைங்க.
இஹ்லாஸை கொண்டு தூய்மைப்படுத்துங்கள், வணங்குவதற்கு தகுதி வாய்ந்த இடமா ஆக்குங்க. அல்லாஹ் சொல்லி காட்டினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த பணி மற்ற தவாப் செய்யக்கூடியவர்களுக்கும் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்களுக்கும் அந்த காபாவை பரிசுத்தமான இடமாக ஆக்கியது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஆனா அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய பணியில திருப்தி படல. அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, அழுது கேட்கிறாங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு கேட்கிறாங்க, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம், எங்களுடைய இரட்சகனே, எங்களுடைய இந்த அமலை நீ ஏற்றுக்கொள்வாயாக. அதுக்கடுத்து அல்லாஹ்ட்ட கேட்கிறது என்ன? அவங்க முஸ்லிம், முஸ்லிம்களுக்கு வழிகாட்டி, மிகப்பெரிய ரசூல், சோதனைகளை எல்லாம் வென்ற மாபெரும் இஸ்லாமிய தலைவர், அல்லாஹ்வே குர்ஆன்ல அங்கீகரிக்கிறான், சர்டிபிகேட் கொடுக்கிறான். அந்த நபி அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, வஜஅல்னா, எங்களை ஆக்கிவிடு, முஸ்லிமைனி, முஸ்லிமாக ஆக்கிவிடு. ஏற்கனவே முஸ்லீமா தானே இருக்கிறாங்க. கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மட்டும் இல்லை, மற்ற நபிமார்கள் எல்லாம் அப்படித்தான் சொன்னாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய தந்தையை பிரிந்து கிணற்றிலே தள்ளப்பட்டு பல காலங்களுக்கு பிறகு தன்னுடைய தாய் தந்தை எல்லோரையும் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அவங்க எல்லாரையும் எகிப்துக்கு அழைச்சிக்கிட்டு வர சொல்லி என்ன செய்யறாங்க, ஆள் அனுப்புறாங்க. அவருடைய சகோதரர்கள் அனைவரும் தந்தையோடு தாயோடு வர்றாங்க. வந்ததுக்கு பின்னாலே அவர்களை மேலே உட்கார வச்சு அவங்களுக்கு மரியாதை பண்றாங்க. மரியாதை பண்ணதுக்கு பின்னால அல்லாஹ்ட்ட துவா கேட்கிறாங்க, ரப்பி கத் ஆத்தைதனி மினல் முல்கி வ அல்லம்தனி மின் தஅவீலில் அஹாதீஸ் ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்த் அன்த வலியி ஃபித் துன்யா வல் ஆகிரா தவஃபனி முஸ்லிமன் வ அல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன். சுப்ஹானல்லாஹ். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, எவ்வளவு அற்புதமான துவா பாருங்க. ரப்பி, என்னுடைய இரட்சகனே, கத் ஆத்தைதனி, எனக்கு நீ தான் கொடுத்த, மினல் முல்கி, இந்த அரசாங்கத்தை நீ தான் கொடுத்த, வ அல்லம்தனி, எனக்கு நீ தான் கற்றுக் கொடுத்தாய், மின் தஅவீலில் அஹாதீஸ், கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய திறமையை நீ தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாய், ஃபாத்திர சமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமியின் படைப்பாளனே, அந்த வலியி ஃபித் துன்யா வல் ஆஹிரா, இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் நீதான் எனக்கு பாதுகாவலனாக இருக்கிறாய், தவஃபனி முஸ்லிமன், என்னை முஸ்லிமாக மரணிக்கவை, என்னை முஸ்லிமாக மரணிக்கவை, வல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹீன், நல்லோர்களுடைய கூட்டத்தில் என்னை சேர்த்து விடு. என்னைக்காவது நம்ம அந்த துவா கேட்கிறோமா? ஏதோ குர்ஆன்ல வருதுங்கிறதுக்காக வேண்டி அந்த துவாவை மனப்பாடமா கேட்கிறோம். ஆனால் முஸ்லிமா ஆக்கி யா அல்லாஹ், அல்லாஹ்ட்ட கேட்டிருக்கோமா? நான் முஸ்லீம் தானே, நமக்கு உள்ள வருது, நான் முஸ்லீம் தானே யா அல்லாஹ், இது நல்ல திருப்தி. ஆனால் மரண நேரம் எப்படி இருக்கும்னு தெரியாது. இதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க, அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸியித் துன்யா வ அதாபில் ஆகிரா வ தவஃபனா முஸ்லிமீன் வ அல்ஹிக்னா பிஸ்ஸாலிஹீன். இஸ்லாத்துக்கு வழிகாட்டியாகிய நபி அவர்கள் துவா செய்றாங்க. என்ன துவா? அல்லாஹும்ம யா அல்லாஹ் அஹ்சின் ஆகிபத்தனா, எங்களுடைய அனைத்து முடிவுகளையும் அழகாக ஆக்கு, ஃபில் உமூரி குல்லிஹா, எல்லா காரியங்களிலும், எல்லா காரியங்களிலும் காரியங்களினுடைய முடிவை அழகாக்கு.
வ அஜிர்னா மின் ஹிஸியித் துன்யா, இந்த உலகத்தினுடைய இழிவுகளை விட்டும் எங்களை காப்பாற்று. வ அதாபில் ஆகிரா, மறுமையினுடைய வேதனை விட்டும் எங்களை காப்பாற்று. தவஃபனா முஸ்லிமீன் வாலிஹ்னா பிஸ்ஸாலிஹீன், எங்களை முஸ்லிம்களாக மரணிக்கவை. நபி கேட்ட துவா, எங்களை முஸ்லிம்களாக மரணிக்கவை, எங்களை சாலிஹானவருடைய கூட்டத்தில் சேர். கண்ணியமானவர்களே, நம்முடைய மரணம் எப்படி நடந்தது, இதுதான் ரொம்ப முக்கியம். நம்முடைய மரணத்தினுடைய நேரம் இஸ்லாமிய நிலையில் இருந்ததா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யூதர்களாக இருந்தாலும் கிறிஸ்துவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் நபி அவர்களுடைய போதனை சுருக்கமாக இருக்கும். அஸ்லிம் தஸ்லிம், நீ முஸ்லிமாகு நீ சலாமத்து பெறுவாய், நீ முஸ்லிமாகு சலாமத்து பெறுவாய். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதைத்தான் சொல்லுகிறான். நாம முஸ்லீமா இருக்கணும்னு அல்லாஹ்ட்ட கேட்கணும். அதே சமயத்துல நான் முஸ்லீம்ங்கிற ஒரு நம்பிக்கையும் நம்முடைய உள்ளத்துல வைக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் பாருங்க, வமன் அஹ்ஸனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ் வ அமில சாலிஹன் வ கால இன்னனி மினல் முஸ்லிமீன்.